அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் வணக்கம். The science story of figtree, the science story of fig fruit தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அத்திப்பழம் உருவாகிறது எப்படி அப்படிங்கிற ஒரு குட்டி சயின்ஸ் ஸ்டோரியை இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது வந்து குட்டி குட்டி பிஞ்சுகளோடையும் அத்தி பழங்களோடையும் காய்களோடையும் இருக்கக்கூடிய நான் மாடியில் வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஆப்கான் அத்தி மரம். அந்த நுனியில் இருக்கக்கூடிய அந்த பிஞ்சுகளில் ஏராளமான அத்திப்பூ மொட்டுக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுது இல்லைங்களா? ஆமாங்க. இந்த முதிர்ந்த பிஞ்சுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதிர்ந்த பிஞ்சுகள்னு சொல்லக்கூடாது, முதிர்ந்த அத்தி காய்களுக்குள்ள மகரந்த சேர்க்கை முழுசாக நடந்ததுனால அவங்க அத்தி பழமாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அரை பழத்தை நான் வந்து பிடுங்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அத்திப்பூவை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு தானே சொல்கிறீங்க. இப்போ பார்த்துடலாம். அந்த பாதி பழுத்த அத்திக்காயை இப்போ நான் கட் பண்ணுறேன். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அரும்பு அரும்பாக செந்நிறத்தில் குட்டி குட்டி காம்புகள் மாற இருக்கக்கூடிய இந்த செந்நிறத்தில் தெரியுது இல்லைங்களா, இதுதான் வந்து அத்திப்பூக்கள். ஏராளமான அத்திப்பூக்கள் இருக்குது. மகரந்த சேர்க்கை நிகழ்ந்த பிறகு இது வந்து அத்தி பழமாக மாறும். அந்த தோல் கொஞ்சம் சிவந்துருச்சு அப்படின்னா இப்போ அரைக்காயாக இருக்குது, அது வந்து முழுமையான அத்திப்பழமாக மாறிடும். சரி, இதை சாப்பிடும் பொழுது ஒரு மர நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அது நம்ம புழுக்கள் மாற தோற்றம் உடையது அப்படிங்கிறனால அத்திப்பழம் முழுக்க புழுக்களாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்னதான் நடக்குது, அத்திப்பழம் எப்படி தான் உருவாகுது தெரிஞ்சுக்கலாம். அந்த பிஞ்சில் பாருங்கள், அந்த நுனி வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்குது. நல்லா வெள்ளை கலர் இருக்குது பார்த்தீங்களா, முழுமையாக மூடி இருக்குது. கொஞ்சம் வளர வளர பார்த்தீங்க அப்படின்னா அந்த அத்திப்பழத்துடைய நுனியில் சின்னதாக துளை மாதிரி இருக்கும். யார் இந்த துளையை இட்டிருப்பாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. fig wasps அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தி குளவி இந்த அத்திக்காய்க்குள்ளே போகுங்க. ஆமாங்க, அந்த அத்தி குளவி வேறொரு அத்தி மரத்தில் இருந்து நிறைய மகரந்த துகள்களை சேகரிச்சுக்கிட்டு இந்த அத்திக்காயை துளையிட்டு உள்ளே போகும். அப்படி உள்ளே போகும் பொழுது அதனுடைய ரெக்கை வெளியிலே உதிர்ந்துரும். உள்ளே போன அந்த அத்தி குளவி தாங்கிட்ட இருக்க மகரந்தத்தை உள்ளே இருக்கக்கூடிய பூக்களோட மகரந்த சேர்க்கை நிகழ்த்த உதவி செய்யும். அதே சமயத்தில் நிறைய லார்வாக்களை உருவாக்கக்கூடிய முட்டைகளையும் இடும். அந்த முட்டைகள்லேருந்து ஏராளமான பெண் குளவிகளும் ஒரே ஒரு ஆண் குளவியும் உருவாகும். அந்த ஆண் குளவி என்ன செய்யும் அப்படின்னா அந்த பெண் குளவிகளோடு சேர்ந்து மகரந்த சேர்க்கை நிகழ்த்த உதவி பண்ணின பிறகு அந்த பெண் குளவிகள்லேருந்து ஒரு குளவி வெளியில் வர்ற மாதிரி அந்த அத்திப்பழத்தில் நுனியில் ஒரு சின்னதாக துளையிட்டுட்டு அந்த பழத்திலேயே அழிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த ஆண் குளவிக்கு ரெக்கை இருக்காதுங்க. அதனால் அந்த அத்திக்காயில் ஒரு துளையை மட்டும் இட முடியும். இப்போ உள்ள உருவான நிறைய பெண் குளவிகள்ல இருந்துட்டு ஒரே ஒரு குளவி மட்டும் இந்த அத்திக்காயிலிருந்து மகரந்தங்களை சேகரிச்சுக்கிட்டு முட்டைகளோட கருவுற்று அந்த ஆண் குளவி ஏற்படுத்தி கொடுத்த அந்த துளை வழியாக வெளியில் வந்து இன்னொரு அத்திக்காயை நோக்கி போக ஆரம்பிக்கும். இப்போ மகரந்த சேர்க்கை நிகழ்ந்ததால் அந்த அத்திக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக முதிர்ச்சி அடைஞ்சு அத்தி பழமாக மாறும். அப்போ அந்த ஆண் குளவி என்னாகும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அந்த ஆண் குளவியால் வெளியில் வர முடியாதனால அந்த பழத்துக்குள்ளேயே டைஜஸ்ட் ஆகி, அதாவது செரிமானமாக மாறி அந்த செடியாலையும் அந்த காயாலையும் செரிக்கப்பட்டு அந்த பழங்களுக்குள்ளேயே சத்தாக மாறிவிடும். நான் வந்து இந்த அத்திக்காயை பற்றி தெரியாமல் ஆரம்பத்தில் கட் பண்ணி பார்க்குறப்ப உள்ளே எனக்கு புழுக்கள் எதுவுமே கண்ணில் தென்படலை. அதுக்கப்புறம் இந்த அத்தி மரத்தை பற்றி நான் நிறைய விஷயங்களை சேகரித்தப்ப தான் உள்ள அந்த ஆண்குளவி டைஜஸ்ட் ஆகிருக்கிறது எனக்கு தெரிய வந்தது. இப்போ பாருங்கள், முழுமையாக மகரந்த சேர்க்கை நடத்தப்பட்டு பழங்களாக மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அத்திக்காய்களை நீங்கள் பார்ப்பீங்க. உண்மையிலே வந்துட்டு பிரமிப்பாக இருக்கு இல்லைங்களா? இந்த அத்திக்காய் உருவான ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? உண்மையிலே இது ஸ்டோரி கிடையாதுங்க, இது ஒரு சயின்ஸ். இந்த பிஞ்சுகள் ஒரு அத்தி குளவிக்காக, ஃபிக் வாஸ்புக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. முதிர்ந்து காயாக மாறும். என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அத்திப்பழத்தை எப்படி சாப்பிட்றது யோசிக்கிறீங்களா? இன்னொரு லாங் வீடியோவில் சொல்கிறேன். Thank you friends, have a good day.
அத்திப்பழம் சிகப்பா, ஏ அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.